கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா கேள்வி பதில்கள் அதிகாரம் 49-50. கேள்வி எண் 1. நான் தாயின் வயிற்றில் இருக்கையில் கர்த்தர் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார் என்று கூறியது யார்? விடை ஏசாயா. ஏசாயா 49:1. கேள்வி எண் 2. கர்த்தர் ஏசாயாவை எந்த துணியில் மூடி வைத்தார்? விடை அம்பரா துணியிலே மூடி வைத்தார். ஏசாயா 49:2. கேள்வி எண் 3. இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று யார் யாரிடம் கூறியது? விடை கர்த்தர் ஏசாயாவிடம். ஏசாயா 49:3. கேள்வி எண் 4. யாக்கோபை தம்மிடத்தில் திருப்பும்படி தன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போது உருவாக்கப்பட்டவன் யார்? விடை ஏசாயா. ஏசாயா 49:5. கேள்வி எண் 5. இஸ்ரவேலின் மீட்பரும் அதன் பரிசுத்தருமானவர் யார்? விடை கர்த்தர். ஏசாயா 49:7. கேள்வி எண் 6. அனுக்கிரக காலத்தில் செவிகொடுத்து இரட்சணிய நாளில் உதவி செய்தவர் யார்? விடை கர்த்தர். ஏசாயா 49:8. கேள்வி எண் 7. கட்டுண்டவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுபவர் யார்? விடை அவர்களுக்கு இரங்குகிறவர். ஏசாயா 49:9-10.
கேள்வி எண் 8. எதை வழிகளாக்குவேன் என்றும் எவைகள் உயர்த்தப்படும் என்கிறார்? விடை: மலைகளையெல்லாம் வழிகளாக்குவேன் என்றும் பாதைகள் உயர்த்தப்படும் என்கிறார். ஏசாயா 49:11. கேள்வி எண் 9. கட்டுண்டவர்களுக்கு சகல மேடுகளிலும் எது உண்டாயிருக்கும்? விடை: மேய்ச்சல் உண்டாயிருக்கும். ஏசாயா 49:9. கேள்வி எண் 10. கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு எதை செய்தபடியால் வானங்கள் கெம்பீரித்து பாட வேண்டும்? விடை: தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தபடியால் கெம்பீரித்து பாட வேண்டும். ஏசாயா 49:13. கேள்வி எண் 11. கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறவள் யார்? விடை: சீயோனோ என்னை கைவிட்டார், என்னை மறந்தார் என்று சொல்லுகிறவள். ஏசாயா 49:14. கேள்வி எண் 12. தன் பாலகனை ஸ்திரீயானவள் மறந்தாலும் மறப்பதில்லை என்றது யார்? விடை: கர்த்தர். ஏசாயா 49:15. கேள்வி எண் 13. நாங்கள் குடியிருக்கும்படிக்கு விலகியிரு என்று உன் காதுகள் கேட்க எதை சொல்லுவார்கள்? விடை: பிள்ளைகள் அற்றிருந்த உனக்கு உண்டாயிருக்கப் போகிற பிள்ளைகள் இடம் எங்களுக்கு நெருக்கமாயிருக்கிறது என்று சொல்லுவார்கள். ஏசாயா 49:20. கேள்வி எண் 14. பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டது என்ன செய்யப்படும்? விடை: கொள்ளையிடப்பட்டது விடுதலையாக்கப்படும். ஏசாயா 49:25.
கேள்வி எண் 15. யாருக்கு நேராக கரத்தை உயர்த்தி என் கொடியை ஏற்றுவேன் என்கிறார்? விடை, ஜாதிகளுக்கு நேராக கரத்தை உயர்த்தி என் கொடியை ஏற்றுவேன் என்கிறார். ஏசாயா 49:22. கேள்வி எண் 16. நான் டேஷ் எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். விடை, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வாய். ஏசாயா 49:23. கேள்வி எண் 17. யார் கையிலிருந்து கொள்ளைப்பொருளை பறிக்கக்கூடுமோ? விடை, பராக்கிரமன் கையிலிருந்து கொள்ளைப்பொருளை பறிக்கக்கூடுமோ? ஏசாயா 49:24. கேள்வி எண் 18. யார் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் யார் உன் கை தாய்களுமாயிருப்பார்கள் என்று கர்த்தர் கூறுகிறார்? விடை, ராஜாக்கள் உன்னை வளர்க்கும் தந்தைகளும் நாயகிகள் உன் கை தாய்களுமாயிருப்பார்கள் என்று கூறுகிறார். ஏசாயா 49:23. கேள்வி எண் 19. நான் உன் இரட்சகரும் உன் மீட்பருமாயிருக்கிறதை யார் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? விடை, மாம்சமான யாவரும் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 49:26. அதிகாரம் 50. கேள்வி எண் 1. எதனிமித்தம் உங்கள் தாய் அனுப்பிவிடப்பட்டாள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? விடை, உங்கள் பாதகங்களின் நிமித்தம் அனுப்பிவிடப்பட்டாள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 50:1. கேள்வி எண் 2. தாயை அனுப்பிவிட்ட போது அவளுக்கு கொடுக்கப்பட்டது என்ன? விடை, தழுதற் சீட்டு. ஏசாயா 50:1.
கேள்வி எண் 3. கர்த்தர் எதினாலே கடலை வற்ற பண்ணி நதிகளை வெட்டாந்தரையாக்கி போடுவார்? விடை: கண்டிதத்தினாலே கடலை வற்ற பண்ணி நதிகளை வெட்டாந்தரையாக்கி போடுகிறார். ஏசாயா 50:2. கேள்வி எண் 4. மீட்கப்படாதபடிக்கு என் கரம் டேஷ், விடுவிக்கிறதற்கு என்னிடத்தில் பெலன் டேஷ். விடை: மீட்கப்படாதபடிக்கு என் கரம் குறுகிற்றோ, விடுவிக்கிறதற்கு என்னிடத்தில் பெலன் இல்லாமற் போயிற்றோ. ஏசாயா 50:2. கேள்வி எண் 5. எதன் நிமித்தம் நீங்கள் விற்கப்பட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்? விடை: உங்கள் அக்கிரமங்களின் நிமித்தம் விற்கப்பட்டீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏசாயா 50:1. கேள்வி எண் 6. காரிருளை எதற்கு உடுத்தி எதை அவைகளின் மூடு சீலையாக்குகிறார்? விடை: காரிருளை வானங்களுக்கு உடுத்தி இரட்டை மூடு சீலையாக்குகிறார். ஏசாயா 50:3. கேள்வி எண் 7. கர்த்தராகிய ஆண்டவர் எதை செய்தபோது எதிர்க்கவும் பின்வாங்கவும் இல்லை என ஏசாயா கூறுகிறார்? விடை: செவியை திறந்தபோது எதிர்க்கவும் பின்வாங்கவும் இல்லை என கூறுகிறார். ஏசாயா 50:5. கேள்வி எண் 8. அடிக்கிறவர்களுக்கு முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு தாடைகளையும் ஏசாயா என்ன செய்தார்? விடை: ஒப்பு கொடுத்தார். ஏசாயா 50:6. கேள்வி எண் 9. சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல கர்த்தராகிய ஆண்டவர் எதை தந்தருளினார் என்று கூறுகிறார்?
விடை: கல்விமானின் நாவை தந்தருளினார் என்று கூறுகிறார். ஏசாயா 50:4. கேள்வி எண் 10. அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் எதை மறைக்கவில்லை என்று ஏசாயா கூறுகிறார்? விடை: முகத்தை மறைக்கவில்லை என்று கூறுகிறார். ஏசாயா 50:6. கேள்வி எண் 11. நான் வெட்கப்பட்டு போவதில்லை என்று அறிந்திருக்கிறபடியால் என் முகத்தை எதை போலாக்கினேன் என்கிறார்? விடை: என் முகத்தை கற்பாறையைப் போல் ஆக்கினேன் என்கிறார். ஏசாயா 50:7. கேள்வி எண் 12. நீதிமானாக்குகிறவர் எங்கிருக்கிறார் என்று ஏசாயா ஆகமம் 50 கூறுகிறது? விடை: சமீபமாயிருக்கிறார் என்று கூறுகிறது. ஏசாயா 50:8. கேள்வி எண் 13. ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் எதை போல பழசாவார்கள்? எந்த பூச்சி அவர்களை அரிக்கும்? விடை: வஸ்திரத்தைப் போல பழசாவார்கள். பொட்டு பூச்சி அவர்களை அரிக்கும். ஏசாயா 50:9. கேள்வி எண் 14. இருட்டிலே நடக்கிறவன் கர்த்தருடைய நாமத்தை நம்பி யாரை சார்ந்து கொள்ள வேண்டும்? விடை: தன் தேவனை சார்ந்து கொள்ள வேண்டும். ஏசாயா 50:10. Thanks for watching. God bless you.